உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் jothidam சென்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்க. நம்ம இன்னைக்கு மிக அற்புதமான யோகத்தை கொடுக்கக்கூடிய guru bhudhan rahu சேர்க்கையை பற்றி பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா 144 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் இந்த மாதிரி ஒரு அமைப்பு வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த யோகம் 77 நாட்களுக்கு இருக்க போகுது. ஏன் அப்படின்னா இந்த யோகம் அப்படின்னு சொல்லக்கூடியது குருனால வரப்போகுது. அந்த குரு பார்வை பெறக்கூடிய கிரகம் bhudhan rahu. குரு வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய மீன ராசிக்கு அதிபதி குரு பகவான், dhanusu ராசிக்கு அதிபதி குரு பகவான். அவரு புதனுடைய வீட்டில், அதாவது மிதுன ராசியில இருந்து புதனை பார்ப்பது இன்னும் அதிர்ஷ்டம். அதனாலதான் வந்து பார்த்தீங்கன்னா 144 வருஷத்துக்கு தான் வர ஒரு வாட்டி தான் இந்த யோகம் வரும் அப்படின்னு சொல்றோம். அதுவும் பார்த்தீங்கன்னா 77 நாட்கள். இந்த புத பகவான் பார்த்தீங்கன்னா எப்பவுமே வந்து ரொம்ப வேகமாக நகரக்கூடிய கிரகம். அந்த வேகமாக நகரக்கூடிய கிரகம் உடனே ஒரு 30 நாள் 40 நாளில் பயிற்சி ஆயிடுவார். ஆனால் இந்த வாட்டி இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா 77 நாள் எடுத்துக்க போறார். இது என்ன சார் பண்ணிடுவோம் பெருசாக எங்களுக்கு அப்படின்னு கேட்கலாம். இந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடிய தனக்காரகன், அது மட்டும் இல்லாமல் சுப நிகழ்ச்சிகளுக்கான காரகர் இந்த குரு பகவான். நீங்கள் வீடு வாங்குறீங்க, கார் வாங்குறீங்க, வீடு விற்கிறீங்க, அதில் ஒரு பணம் வருது. தொழில் பண்ணுறீங்க, பணம் வருது. அதே மாதிரி வேலை பார்க்குறீங்க, அதில் ஏதாவது ஒரு போனஸ், ஒரு ப்ரொமோஷன் வருது. இதுக்கெல்லாம் காரணம் இந்த குரு பகவான். அது மட்டும் இல்லாமல் இந்த bhudhan அப்படின்னு சொல்லக்கூடிய புத்திசாலித்தனத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம். இந்த கிரகம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பை கொடுக்கும், தொழிலில் மென்மேலும் உயர்வதற்கான ஒரு வாய்ப்பை கொடுக்கும். ஏன்னா ஒரு புத்திசாலித்தனம் இருந்தால் தான் நீங்கள் ஒரு இடத்துல போய் வேலைக்கு கேட்க முடியும், வேலைக்கு முயற்சி பண்ண முடியும், உங்களை வேலைக்கு எடுத்துப்பாங்க. அதுமாதிரி தொழில் செய்யக்கூடியவர்களும் அப்படித்தான். நீங்கள் ஒரு வித்தியாசமாக ஏதாவது ஒரு விஷயத்தை செஞ்சு புத்திசாலித்தனமாக ஏதாவது செஞ்சாதான் உங்களுடைய தொழிலை அடுத்த நிலைக்கு கொண்டு போக முடியும். அதே மாதிரி படிக்கக்கூடிய மாணவர்கள், அதே மாதிரி வேலை பார்க்கக்கூடியவர்கள், காதலிக்கக்கூடியவர்கள், எல்லாத்துக்குமே காரணம் இந்த புத பகவான் தான். பேங்க் எக்ஸாம் எழுதுறது, கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் கிளியர் பண்றது, இது எல்லாத்துக்கும் காரணமானவர் இந்த புத பகவான். இந்த கிரகத்தோடு ராகு பகவான் சேர்றார். இந்த ராகு அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பிரம்மாண்டத்தை கொடுக்கக்கூடிய கிரகம், ஒரு மிகப்பெரிய ஆற்றலை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். அது சில நேரங்கள்ல சில ராசி என்பவர்களுக்கு பிரச்சனையும் கொடுக்கும், அதுல எந்த டவுட்டும் கிடையாது. இந்த மூன்று கிரக சேர்க்கையினால இந்த 12 ராசி என்பவர்களுக்கு அடுத்த 77 நாள் அதாவது பிப்ரவரி மாதம் 3ஆம் தேதியிலிருந்து ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதி வரைக்கும் இந்த யோக பலனை ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரி கொடுக்க போறாரு, எந்தெந்த விஷயங்களை நீங்க சிறப்பா இருக்க போறீங்க, எந்தெந்த விஷயங்களை கவனமாகவும் இருக்கணும். ஏன்னா ஒரு கிரகம் ஒரு சில ராசி அன்பர்களுக்கு நல்லதை கொடுக்குது அப்படின்னா ஒரு சில ராசி அன்பர்களுக்கு கெட்டதையும் கொடுக்கும், அதுல எந்த டவுட்டும் கிடையாது. அது மாதிரி எந்த மாதிரி விஷயத்துல உங்களுக்கு நல்லதை கொடுக்க போகுது, எதுல பிரச்சனையை கொடுக்க போகுது அப்படின்னு டீட்டெயிலாக 12 ராசி அன்பர்களுக்கு பார்க்க போறோம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தனுசு ராசி அன்பர்களுக்கு அடுத்த 77 நாட்களுக்கு எந்த மாதிரி யோகத்தை கொடுக்க போகுது? இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு ஒரு 60% பாசிட்டிவ்ஸ் இருக்கு, ஒரு 40% நெகட்டிவ்ஸ் இருக்கு. என்னென்னலாம் பார்க்கலாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு ராசியாதிபதி குரு உங்க ராசிக்கு 7ஆம் அதிபதியான புதனையும் 10ஆம் அதிபதியான புதனையும் பார்க்கிறாரு. அவர் ராகு கூட இணைந்திருக்கார். இது வந்து பாத்தீங்கன்னா முதல்ல தனுசு ராசியில இருக்கக்கூடிய திருமணம் ஆகாதவர்களுக்கு மிகப்பெரிய யோகம். திருமணம் நடந்தே தீரும். திருமணத்துல பிரச்சனைகள் இருக்குன்னா அந்த பிரச்சனைகள் தீரும், சேர்ந்து வாழ்வதற்கான ஒரு வாய்ப்பு உண்டு. அது மட்டும் இல்லாம தனுசு ராசியில இருக்கக்கூடிய பிரச்சனையாய் பிரிந்து டைவர்ஸ்லாம் ஆகி இரண்டாவது திருமணத்துக்கு முயற்சி செய்யக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துரும். அதனால இரண்டாம் திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்கு. அதுக்கான முயற்சிகளும் செய்யலாம். அதே போல தனுசு ராசியில இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த 10ஆம் அதிபதி 3ஆம் இடத்துல இருந்து குரு பார்வையில இருக்கிறதுனால நிறைய பேருக்கு தொழில்ல வேற ஒரு பிரான்ச் ஆரம்பிக்கிறதுக்கு, வேற ஒரு தொழில் ஆரம்பிப்பதற்கு, வேற ஏதாவது ஒரு வகையில பிஸ்னஸை வேற இடத்திற்கு எடுத்துட்டு போறதுக்கு, இல்லை பிஸ்னஸ் பிளேஸே மாத்துறதுக்கு, இல்லை பிஸ்னஸே மாத்துறதுக்கான ஒரு சூழல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அப்ப நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, ஏற்கனவே ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்றீங்க, அதுல ஒரு கடன் பிரச்சனை போயிட்டு இருக்கு அப்படின்னா வேற ஏதாவது புதுசா ஏதாவது பிஸ்னஸ் பண்ண முடியுமா? அது முக்கியமா இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு புதன் 10ஆம் அதிபதியா இருக்கனால ஏதாவது ட்ரேடிங் பிஸ்னஸ், அதாவது கமிஷன் பிஸ்னஸ், ஏதாவது வாங்கி விற்கக்கூடிய ஒரு தொழிலை ஆரம்பிப்பதற்கு செய்வதற்கு ஒரு அற்புதமான நேரமாக இந்த 77 நாட்கள் அமைய போகுது. ஏற்கனவே ஒரு பிஸ்னஸ் ரன் பண்ணிட்டு இருக்கீங்க வச்சுங்க, அதை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. இல்லை வேற ஏதாவது இடம் மாத்திரமா இருக்குன்னா அதை மாத்திக்கங்க, அதில் தப்பு இல்லை. அதே மாதிரி கூட ஒரு அடிஷ்னலாக ஒரு பிஸ்னஸ் பண்றதுக்கான ஒரு வாய்ப்பு இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் இருக்கு. அதற்கான உதவிகள் கிடைக்கும், அதற்கான முயற்சிகள் வெற்றி பெறும். அந்த முயற்சியில இருக்கீங்கன்னா நீங்க ரைட் பாத்துல இருக்கீங்கன்னு அர்த்தம். அதை ட்ரை பண்ணுங்க, சிறப்பாக அமைவதற்கான ஒரு வாய்ப்பு தனுசு ராசி அன்பர்களுக்கு கண்டிப்பா உண்டு. அதுல எந்த டவுட்டும் கிடையாது. வாழ்க்கை மாறக்கூடிய ஒரு நேரம், உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சி ஏற்படக்கூடிய நேரம். அதே போல நிறைய உதவிகள் கிடைப்பதற்கான ஒரு சூழ்நிலை உண்டு.
அந்த உதவி எப்படி கிடைக்கும் அப்படின்னா, வெளியில எங்கேயாவது பேசும்போது செய்யும்போது உங்களுக்கு முகம் தெரியாதவர்கள் யாராவது உதவுவதற்கான வாய்ப்பு இருக்கு. இல்லை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ஹெல்ப் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்ப யாராவது கிட்ட பேசுறீங்க செய்றீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது உதவிகள் வேணும், அது பொருளாதாரமா இருக்கலாம், ஏதாவது வேற எந்த விஷயமா இருந்தாலும் சரி, அவங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணினா அவங்க மூலயமா ஏதாவது உதவிகள் கிடைப்பதற்கான ஒரு சூழ்நிலைகள் உண்டு. அதை பயன்படுத்தி கொள்வது சிறப்பு. அதே மாதிரி வேலையில இருக்கீங்க, வேலையில பிரச்சனை இருக்குது சார், வேலை மாறலாம்னு நினைக்கிறேன், நானும் ட்ரை பண்ணாத இடம் கிடைக்கல அப்படின்னா இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸை கான்டாக்டில் வச்சுக்கோங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி வேலை தேடுறேன் அப்படின்றத உங்களுக்கு தெரியப்படுத்துங்க. அவங்க உங்களுக்கு கண்டிப்பாக உதவுவாங்க. அதன் மூலமாக உங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும். வேலையே இல்லை அப்படின்னா இடம் மாறி சென்று வேலை பார்ப்பதற்கான ஒரு தருணம். இப்போ உதாரணத்துக்கு வேலை பார்த்தீங்க, இல்லை வேலை போயிடுச்சு, இல்லை வேலைக்கே கிடைக்கல வச்சுக்கோங்க. அவங்க எல்லாருமே வேற ஏதாவது ஒரு இடத்துல போய் வேற ஏதாவது ஊர் மாறி வேலை செய்வதற்கான ஒரு அமைப்பு இந்த கிரக சேர்க்கை கொடுக்கும். வேற ஊருக்கு வந்திருக்கும் வேலையெல்லாம் கூட சில பேருக்கு, ஆனால் நீங்கள் எடுத்துக்காம வந்திருப்பீங்க. ஐயோ மிஸ் பண்ணிட்டேன் சார்னு நினைக்காதீங்க. திருப்பி அங்கேயே அப்ரோச் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அந்த ஊரில் வேற ஊரில் வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதே மாதிரி வெளியூர் சென்று வேலை பார்ப்பதற்கு, வெளிநாடு சென்று வேலை பார்ப்பதற்கான ஒரு அற்புதமான அமைப்பு இந்த கிரக பார்வை சேர்க்கை கண்டிப்பாக கொடுக்க போகுது. அதே போல வெளிநாடு சென்று வேலை பார்ப்பதற்கு ஒரு அற்புதமான தருணம் சொன்னால் படிக்கவும் போகலாம். படிப்பதற்கான முயற்சிகள், அதற்கான முயற்சிகள் செய்யலாம். வேற ஏதாவது பிஜி படிக்கிறதுக்கு அதுக்கெல்லாம் சூழ்நிலைகள் தனுசு ராசி என்பவர்களுக்கு அற்புதமாக இருக்கு. அதற்கான முயற்சிகள் செய்யலாம். அதே மாதிரி நிறைய தனுசு ராசி என்பவர்கள் வேற ஏதாவது எக்ஸ்போர்ட் ஏதாவது பண்ண முடியுமா, இம்போர்ட் ஏதாவது பண்ண முடியுமான்னு யோசிங்க. அதன் மூலமாக லாபங்கள் வரும். அதன் மூலமாக உங்களுடைய வெற்றி கண்டிப்பாக உறுதியாக உண்டு. அதை முயற்சி செய்யலாம். அதே போல் தனுசு ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த 77 நாட்கள் என்னன்னா நெகட்டிவ்னு சொன்னேன். கொஞ்சம் உடல் நலத்தில் மட்டும் பார்த்துக்கணும். நிறைய தனுசு ராசி என்பவர்கள் அதிகமாக அலைச்சலை மேற்கொள்ளக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அந்த அலைச்சலை ஏதாவது கீழே விடுறது, செய்யறது, ஏதாவது விபத்து நடக்கிறது, அது மாதிரி நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. முக்கியமாக வயதானவர்கள் தேவையில்லாமல் நான் அங்கே போனேன், இங்கே போனேன், இந்த கோயிலுக்கு போனேன், அந்த கோயிலுக்கு போனேன், நான் இந்த ஃபங்க்ஷனுக்கு போனேன்னு சொல்லி எங்கேயா போய் கீழே கீழே விடுறதுக்கான சான்சஸ் இருக்குது. ரொம்ப கவனமாக இருங்க. அது முக்கியமாக அது உங்களுடைய அம்மாவா அப்பாவா இருந்தாங்கன்னா அவங்கள கவனமாக பார்த்துக்குங்க, ரொம்ப முக்கியம். அதே போல் இந்த காலகட்டத்தில் கூட பிறந்தவர்களால் கொஞ்சம் பிரச்சனை உண்டு. அது முக்கியமாக இளைய சகோதரத்தினால சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் வரும். அவங்களால கடன் வாங்க வேண்டிய சூழல் வரும். அவங்களால ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு போய் நீங்கள் மாட்டிக்கிற மாதிரி இருக்கும். அதை மட்டும் செய்யாதீங்க. இன்னொருத்தருக்காக கையெழுத்து போட்டு கடன் வாங்கி கொடுக்காதீங்க. தனுசு ராசி என்பவர்கள் இந்த 77 நாள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். நீங்கள் சும்மா போவீங்க, உங்களை கூட்டு போய் கடைசியில் உங்கள் கையெழுத்து போட வச்சு ஒரு லோனை வாங்கிட்டு போயிடுவாங்க. அதில் ஒரு பிரச்சனை இருக்குது. கவனமாக இருங்க, ஜாகிரதையாக இருங்க. அதே போல் இந்த காலகட்டத்தில் நிறைய தனுசு ராசி என்பவர்களுக்கு பண வரவுகள் உண்டு. இந்த பண வரவுகள் எப்படி இருக்கும்னா, ஒரு இடம் விற்று வர காசு, வீடு விற்று வர காசு, பூர்வீகத்திலேருந்து சொத்து விற்று வரக்கூடிய காசு, அதே மாதிரி நிறைய பேருக்கு ஏதாவது ஒரு இன்சென்டிவ், இன்க்ரிமெண்ட்டு அந்த மாதிரிலாம் வரத்துக்கான ஒரு சூழ்நிலை உண்டு. அந்த வர்ற பணத்தை கரெக்டான வகையில் சேவிங்ஸ் பண்ணுங்க. நான் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு சொல்லி தேவையில்லாமல் செலவு பண்ணி மாட்டிக்காதீங்க. அதே மாதிரி செலவுகளும் வரும். பணம் வர்றதுக்கு வரும்போது என்ன ஆகும், தேவையில்லாமல் நம்ம அதை பண்ணிடலாம், நம்ம இதில் சம்பாதிச்சிடலாம் அப்படின்ற எண்ணங்கள் வரும். அதை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கவனமாக பார்த்து அதை இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா மென்மேலும் வளர்ச்சி இருக்கும். இல்லைன்னா அதில் ஒரு ஏமாற்றங்கள் வரும், அதுவும் கவனமாக இருங்க. இதுதான் அடுத்த 77 நாளுக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள். அதை பார்த்து கரெக்டாக நடந்து கொள்வது சிறப்பு. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் guru bhudhan ராகுவோடைய சேர்க்கைக்கான பலன்கள். இது கோச்சார பலன்கள். உங்க ஜாதகத்துல guru பலம் பெற்று, bhudhan ஆட்சி உச்சம் பெற்று, மூலத்திரிகோணம் பலம் பெற்று, அதே போல rahu உங்க ஜாதகத்துல நல்லா இருக்கு அப்படின்னா மிக சிறந்த யோகத்தையும் கொடுத்துரும். அதே போல இந்த கிரகங்கள் உங்க ஜாதகத்துல சரியில்லாத நிலையில இருக்கும்போது சில பிரச்சனைகளும் கொடுக்கும். அது முக்கியமா பாத்தீங்கன்னா rahu திசை, கேது திசை நடக்கிறவங்களுக்கு, அதே மாதிரி பாவ கிரகங்களான சனி திசை நடக்கக்கூடியவர்களுக்கு சில பிரச்சனைகளும் கொடுத்துருக்கு, சில நன்மைகளும் கொடுத்துருக்கு. அது உங்க சுய ஜாதகத்தை நீங்க பார்த்து முடிவெடுக்கிறது நல்லது. உங்க சுய ஜாதகத்தை ஒரு வாட்டி நல்லா பார்த்துக்கோங்க. ஏன்னா தசா புத்தி மற்ற கிரக நிலைகள்லாம் ரொம்ப முக்கியம். அதே போல் ஜாதகம் எங்கிட்ட பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப்ல வெறும் 99 ரூபாய்க்கு கொடுக்குறோம். 51 பக்கம் கொண்ட பிடிஎஃப் வெறும் 500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். அதில் பலன்கள் இருக்காது. சில பேர் நோட்டில் எழுதி தருவீங்களான்னு கேட்குறீங்க, நோட்லையும் எழுதி தரோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படையிலேருந்து ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, திருமண பொருத்தம் எப்படி பார்க்கறது, வாஸ்து எப்படி பார்க்கறது, நியூமராலஜி படி எப்படி பேர் வச்சு கொடுக்கறது, முகூர்த்தம் எப்படி நிர்ணயம் பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன வகுப்புல சோழி பிரசன்னம், ஜாமக்கோள் பிரசன்னம், தேவ பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் எடுத்துட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.